இந்த தமிழ்நாட்டுடைய நாட்டு பற்று கொண்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் ஆத்தூர் சங்கம் இதுபோல தான் இங்கே இருக்கிற அத்தனை பேரும். தமிழ்நாடு என்று தனிநாடு அல்ல, இந்தியாவின் ஒரு அங்கம். அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு தெரியாது, இந்தியாவில் ஆர்மி அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதுல எத்தனை படைகள், எத்தனை பிரிவு, அதுல என்னென்ன பணி அப்படிங்கிறது தெரியாது. சும்மா ஆர்மியா, எக்ஸர்வீஸ் மேனா, ஓ மிலிட்டரியிலேருந்து வந்திருக்கே, அவ்வளவுதான் தெரியும். ஆனால் இராணுவத்தில் எத்தனை படைகள் இருக்கு? கப்பல் படை, விமானப்படை, காலால் படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இது போல நிறைய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வேலைகள் இருக்கு. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? தெரியாது. இதில் கம்யூனிகேஷன் இருக்கு, மிசைல் இருக்கு, ரடார் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி ப்ரொஃபஷனல் ஒர்க் இருக்கு. எதையுமே தெரியாம ஏதாவது அள்ளி வீசிடக்கூடாது. லியோ படத்தில் நாங்கள் பேசுகிற மாதிரி போட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு யாரையோ நீ புகழ்ந்து பேசுங்க, வேணான்னு சொல்ல கிடையாது. அடுத்தவர்களை தாழ்த்தி பேசாதீர்கள். உயிரை தியாகம் செய்து மீட்டெடுத்த இந்த இந்திய மண், அந்த இந்திய மண் எப்படி வந்தது, நாம் எப்படி பாதுகாக்கிறோம் என்பது தெரியாமல் வாய் தவறி கூட தவறாக முன்னாள் இராணுவத்தினையும் ஆர்மியையும் கப்பல் படை, விமானப்படை, சீருடை பணியாளர்களை தவறாக சித்தரிக்காதீர்கள். காரணம், இந்த முதல்வன் படத்துல சொல்ற மாதிரி ஒரு நாள் முதலமைச்சராக இருந்து பாருன்னு சொல்ற மாதிரி இராணுவத்தை அவமரியாதையாக பேசும் தாங்கள் எந்த சப்போர்ட்டும் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் தாங்கள் ஒரு தனி மனிதனாக சென்று பார்டரில் ஏதாவது ஒரு துப்பாக்கி, கண் மிசைல், கம்யூனிகேஷன், எனி ஒன், அது மாதிரி இருக்கிற ஒரு வெப்பன்ஸை உங்களால் கையாள முடியுமா? அதை கையாள தெரியாத ஒரு நீங்கள் தவறாக பேசாதீர்கள். ஒரு car, bike, plane, any one, அதுக்கெல்லாம் நிறைய பார்ட்ஸ். அது போலத்தான் இந்தியன் ஆர்மின்னு ஒரே ஒரு பேர் மட்டும்தான். மூத்த சகோதரர் சொன்னது போல எங்களுக்கு எப்பொழுது ஆர்டர் கிடைக்கும், எப்பொழுது எங்களுக்கு என்ன நேரத்தில் ஆர்டர் கிடைக்கும் என காத்திருக்கும் வீரர்கள் தான் இந்தியன் ஆர்மியில் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஜவான்களும். அன்பு சகோதரர்களே, ஆர்மியை பற்றி நேவல், ஏர்போர்ட் பணிபுரிந்து வந்திருக்கும் ஒவ்வொருக்கும் அதனுடைய கஷ்டங்கள் என்ன என்பது தெரியும். தயவு செய்து அவர்களை வருங்காலங்களில் புண்படுத்தாதீர்கள். நீங்கள் உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்கள் மனதை புண்படுத்தாதீர்கள், உபத்திரப்படுத்தாதீர்கள். உங்களை தேடி வரும் ஒவ்வொரு, இன்றைக்கு நாம் இந்த இந்தியாவில் அமைதியாக இதோ இந்த ஆத்தூர் இந்த ரோட்டில் இவ்வளவு அழகாக அமைதியாக நாம் சென்று கொண்டு இருக்கிறோம் என்றால்
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் மச்சான்?
10 நிமிஷம்
எல்லையில் பாதுகாக்கும் எல்லை
அவன் நைட்டில் தரமாட்டான்னா என்ன பண்ணுறது?
வருவான்டா. எனக்கு தெரியாது அவனை பற்றி.
சாமிகள் தான்.
அவனுக்கு தேவை காசு.
உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன்,
6 மணிக்கு மேலே அனுப்பி விட மாட்டேன் அப்படின்னு ஒரு டைம்.
நான் வாங்கி தரேன்டா.
சவுத் சைடு இருக்கிறவங்களுக்கு மிலிட்டரியை பற்றி எதுவுமே தெரியாது.
லட்சுமி மச்சான் வருதுங்களா? அப்புறம் அவர் விட்டு போயிடலாமா?
நார்த் சைடு, நார்த்து நீங்க போய்
சரி போ, கூட்டு போ.
அந்த ஆட்டோ எடுத்து போயிடலாமா இல்லை எப்படி?
பாருங்க, ராஜஸ்தான்,
தெரியல, அவன்கிட்ட கேட்டு போடா.
நீ தான் கரெக்டாக இருக்கும்.
பஞ்சாப், காஷ்மீர், நேபாள்,
வெயிட் பண்ணுறா, போகலாம். விட்டுடா, போகலாம்.
எத்தனை மணிக்கு முடியுமா?
செவன் சிஸ்டர்ஸ்னு சொல்ற இடத்துல வெஸ்ட்
பேசுறது அவ்வளோதான்டா, பேசிட்டான்டா.
எத்தனை பேர் பேசணும்?
ஈஸ்ட் வெஸ்ட்ல போய் இருந்து பாருங்க, ஒரு நாள் போயிட்டு வாங்க. இதுல அழகா ஒருத்தர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னார்னு நினைக்கிறேன், அரசு வேலை பெறும் ஒவ்வொருவருக்கும் இராணுவத்தில் ஒரு வருட பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று. அப்படி பயிற்சி எடுத்து வந்திருந்தால் அவர்கள் என்ன கஷ்டப்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பது அமைச்சர் அவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இனி வருங்காலங்களில் இராணுவத்தில் பணிபுரிந்த ஒவ்வொரு இரத்த சொந்தங்களையும் இழிவாக பேசுவதை தவிர்த்து இந்த ஆத்தூர் தமிழன் முன்னாள் இராணுவ நலச்சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு முழுவதுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த வர்ணனை போய் சேர வேண்டும், இந்த கண்டனம் சேர வேண்டும். இனி வருங்காலங்களில் இந்தியன் ஆர்மியை பற்றி யாரும் தவறாக சித்தரிக்க வேண்டாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்முடைய ஆர்ப்பாட்டத்தின் சுலோகம் அதை ஒவ்வொருவராக நான் சொல்லும் பொழுது சொல்ல வேண்டும். Thank you. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்களின் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ராணுவ வீரர்களின் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திரு செல்லூர் ராஜு ஐயா கோமாளித்தனமான பேச்சுக்கு ராணுவ வீரர்களின் ஆர்ப்பாட்டம். Thank you.